இப்போ வெளியூர் போகிற பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம பேட்ரி காரில் வந்து இந்த இடத்துல இறங்கி இங்கே தான் உங்களுக்கு லிஃப்ட்டும் எஸ்கலேட்டர் படிக்கட்டுலாம் இருக்குது. இங்கேருந்து நாம் எங்கே போகிறோம்னா எம்டிசி, அதாவது மெட்ரோ டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன், அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு நம்ம இங்கேருந்து போக போகிறோம். எஸ்கலேட்டர்லாம் இருக்குது. கொஞ்சம் அப்படி போனீங்கன்னா படிக்கட்டு இருக்குது, லிஃப்ட் இருக்குது. நம்ம எஸ்கலேட்டரில் போகலாம். இப்போ நாம் வந்து மாநகர பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டோம். Hi everybody, welcome to Pebble channel சிவஸ். நம்ம பெப்பிள்ஸ் தமிழ் சேனலில் நிறைய சென்னை மாநகரத்துக்கும் மாநகரத்துக்கு வெளியில் இருக்கிற மாநகர பேருந்துகள் பற்றின பேருந்து ரூட்டை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டே வந்திருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சென்னைக்கு அருகில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து நிறைய பஸ்ஸுகள் மாநகரத்துக்கு இயக்கிட்டு இருக்காங்க. அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கிளாம்பாக்கம் to வேளச்சேரி 51X அந்த பஸ்ஸு ரூட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதலாவது உள்ள ஸ்டாப் வந்து ஊரப்பாக்கம் ஸ்கூல் ஸ்டாப். அது பஸ் நிற்க போகிறது வண்டலூர் ஜூ ஸ்டாப். இது இதுதான் வண்டலூர் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ அடுத்ததாக வர ஸ்டாப் வந்து வண்டலூர் ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டாப்.
பெருங்களத்தூர் ரயில்வே ஸ்டேஷன், அதுக்கு முன்னாடியே இருக்கிற ஸ்டாப் தான் பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாண்ட். இது பெருங்களத்தூர் ஸ்டாப். இப்போ பஸ் நிற்கிறது இரும்பேலியூர் ஸ்டாப் இது. இப்போ தாம்பரம் வந்தாச்சு. இந்த பிரிட்ஜுக்கு கீழே ஒரு ஸ்டாப் இருக்குது, Hindu mission stop, Hindu mission hospital stop. இது தாம்பரம் போகாது, கிழக்கு தாம்பரம் தான் ஸ்டாப் இதுக்கு. இது வந்து மேடவாக்கம், மடிப்பாக்கம், கீழ்கட்டை அந்த ரூட்டு போகிறதுனால மேலே பிரிட்ஜ் ஏறி ரைட் எடுத்து உங்களுக்கு வந்து வேளச்சேரி மெயின் ரோட்டில் போயிடும். இது வந்து மேடவாக்கம் கீழ்கட்டளை வழியாக வேளச்சேரி போகிற பஸ்ஸு இது. எதிரே தெரு தான் தாம்பரம். அது கிழக்கு தாம்பரம். அடுத்த ஸ்டாப் வந்து Poondi Bazaar stop. Christ King high school, girls high school stop இது. இப்போ பஸ் நிற்கிறது வந்து கேம்ப் ரோட் ஜங்ஷன் ஸ்டாப். இப்போ பஸ் நிற்கிறது வந்து மகாலட்சுமி நகர் பஸ் ஸ்டாப். இப்போ பஸ் நிற்கிறது வந்து ராஜ கீழப்பாக்கம் பஸ் ஸ்டாப் இது. எல்லாமே வந்து வேளச்சேரி மெயின் ரோடு தான், தாம்பரம் to வேளச்சேரி மெயின் ரோடு தான் இது. இப்போ பஸ் நிற்கிறது வந்து காமராஜபுரம். இப்போ பஸ் நிற்கிற ஸ்டாப் வந்து செம்பாக்கம்.
இப்போ பஸ் நிற்கிறது கௌரிவாக்கம் பஸ் ஸ்டாப். இந்த ஸ்டாப் வந்து SIVIT stop. இப்போ பஸ் நிற்கிறது வந்து சந்தோஷ்புரம் ஸ்டாப். இப்போ பஸ் நிற்கிறது வந்து விஜயநகரம் பஸ் ஸ்டாப் இது. இப்போ நம்ம பஸ்ஸு வந்து மேடவாக்கம் போகாமல் லெஃப்ட்டு திரும்பிடும். இப்போ பஸ்ஸு வந்து நின்ன ஸ்டாப் வந்து மேடவாக்கம் கூட்டு ரோடு ஸ்டாப்பு. இப்போ பஸ் வந்து மேடவாக்கம் ஊருக்குள்ளே போயிட்டு இருக்குது. மேடவாக்கம் பள்ளிக்கரணை இந்த ரூட்டில் போகிற பஸ் இது. இப்போ பஸ்ஸு போயிட்டு இருக்கிறது மேடவாக்கம். இது மேடவாக்கம் ரங்கநாதபுரம் பஸ் ஸ்டாப் இது. இப்போ பஸ் நிற்கிறது மேடவாக்கம் ஜங்ஷன். இது பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன் ஸ்டாப் இது. இது பள்ளிக்கரணை கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டாப் இது.
மஞ்சள் வாழைப்பழம் சீப்பு 20 ரூபா.
இது எல்லாமே பள்ளிக்கரணை ஏரியா தான் இது. இது பெரிய பள்ளிக்கரணைன்றது பெரிய ஏரியா, நிறைய பஸ் ஸ்டாப் இருக்குது பள்ளிக்கரணைக்கு. பள்ளிக்கரணை ஆயில் மில் ஸ்டாப் இது. இப்போ பஸ் நிற்கிறது வந்து பள்ளிக்கரணை தாமரைக்குளம் ஸ்டாப். இப்போ பஸ் நிற்கிறது நாராயணபுரம் ஸ்டாப் இது. பாலாஜி டென்டல் காலேஜ் இது. Kamakshi memorial hospital stop. வேளச்சேரி தான் இது.
இது மயிலை பாலாஜி நகர் பஸ் ஸ்டாப். இது வர ஸ்டாப் வந்து வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டாப். வந்து இங்கே இறங்கி தான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும். இங்கே இறங்கி பிரிட்ஜு கீழே போனோம்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம். வேளச்சேரி சென்னை சில்க் ஸ்டாப். என்ன நேயர்களே, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து வேளச்சேரி பேருந்து நிலையம் வரைக்கும் வர வர 51X பஸ்ஸில் நாம் இப்போ வந்தோம். இது வந்து ஒரு சாதாரண கட்டண பேருந்து தான். இது வந்து நமக்கு மேடவாக்கம், தாம்பரம் போகாமல் மேடவாக்கம், பள்ளிக்கரணை அந்த மார்க்கமாக இது வேளச்சேரி வந்திருக்கு. 15 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குது, அதாவது கிளாம்பாக்கத்துலேருந்து. இதே மாதிரி 2-3 சீரியஸ் பஸ் இங்கே வேளச்சேரிக்கு இருக்குது. நாம் வந்தது 51X series பஸ்ஸில் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னாடி இருக்கு.